Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2வது வசனம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோசேப்போடு கர்த்தர் ஏன் இருக்க வேண்டும்? யோசேப்போடு கர்த்தர் இருப்பதற்கு யோசேப்பு என்ன செய்தார்? இன்றைய தினத்தில் கர்த்தர் நம்மளோட கூட இருப்பதற்கு நாம் செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் என்ன? எனக்கு பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டுடைய சுபாவங்களும் புதிய ஏற்பாட்டு சுபாவங்களுக்கு வித்தியாசங்கள் இருக்கிறது. இன்றைய தினத்தில் கர்த்தர் நம்மளோட கூட இருக்க வேண்டுமானால் அவர் விரும்புகிற படி நாம் நடக்க வேண்டும். அவர் விரும்புகிற சிந்தனையோடு நம்ம ஓட வேண்டும். அவர் விரும்புகிறபடி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் நம்மளோட கூட இருப்பார். ஆண்டவர் நம்மளோட கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டியது என்ன? யோசேப்புக்கு அவ்வளோ உபத்திரவங்கள் வந்தது. அவ்வளோ உபத்திரவங்கள் வந்த போதிலும் யோசேப்பு யாரையும் பகைக்கலை, விட்டுட்டார். யாரையும் கசப்பாக வச்சிக்கல, விட்டுட்டார். யோசேப்போட கர்த்தர் இருந்தார். இன்றைக்கி நாம் கசப்போடு இருக்கிறோம். நாம் ஜெபிக்கிறோம், பாடுறோம், துதிக்கிறோம், உபவாசிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் கசப்பு தான் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இடரெல்லாம் மாறிடுச்சு. நிறைய நன்மைகளை நம்ம இழந்து தவிச்சிட்டோம். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், யோசேப்போட கர்த்தர் இருப்பதற்கு ஒரு காரணம், யோசேப்புக்குள்ளே அந்த கசப்பு தன்மை இல்லை. யோசேப்புக்குள்ளே அப்படியேப்பட்ட காரியங்கள். இன்றைக்கி நம்மளோட கூட இருக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது பாருங்கள். இன்றைக்கி கர்த்தர் நம்ம கூட இருந்தார்னா நம்ம காரிய சித்தியை உள்ளவனாக இருப்போம். நம்ம என்ன சிந்திக்கிறோமோ செயல்படுத்திக்கிறோமோ அதில் ஒரு அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஆனால் இன்றைக்கி அதில் நம்ம பார்க்கவே முடியல. இன்றைக்கி நம்மளை அதில் அதோடைய விஷயங்களை நம்மளால் யோசித்து அதன்படி நடக்கவே முடியல. ஏன்னா நம்முடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, சுவிட்சு போட்ட உடனே ஃபேன் ஓடணும், சுவிட்சு போட்ட உடனே லைட் எரியுன்ற மாதிரி இயேசுன்னு சொன்ன உடனே அற்புதம் நடக்கணும், இயேசுன்னு சொன்ன உடனே அதிசயம் நடக்கணும் அப்படின்ற மனநிலை நமக்குள்ளே தள்ளப்பட்டுட்டோம். ஆனால் விசுவாசத்தில் நம்ம எப்படி வேணால் இருப்போம். எனக்கு அற்புதம் நடக்கணும், நான் விசுவாசிக்கிறேனோ இல்லையோ எனக்கு அதிசயம் நடக்கணும். எப்படிங்க நமக்கு கர்த்தர் அற்புதம் செய்ய முடியும்? கர்த்தர் விசுவாசிக்கிறவர்களுக்கு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பொறுத்த சகல ஜாதிகளும் சகல நாட்களும் சகல ஜனங்களோடும் சகல தேசங்களோடு கூட இருக்கிறேன்னு அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னார், பிதா குமாரன் பரிசுத்தாவிலே அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து சீஷராக்குங்கள்னு சொல்கிறாரு. அவருடைய சீஷர்களாக இருக்கிறவர்களுக்கு கூட இருப்பேன்னு சொன்னாரே தவிர இந்த ஜாதிகளோடு கூட நான் இருப்பேன், இந்த ஜனங்களோட கூட இருப்பேன், இவங்களோட கூட இருப்பேன்னு சொல்லலை. யாரெல்லாம் சீஷர்களாக இருக்கிறார்களோ அவர்களோடு கூட உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்கள் உங்களோட கூட இருப்பேன்னு சொல்லி தான் கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்போ யோசேப்போட கர்த்தர் இருந்தார்.
உங்களோட கூட என்னோட கூட கர்த்தர் இருக்கணும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு இருக்கிறார். இருந்தாரும் சொல்லி பார்க்குறோம், இருக்கிறார்னு பார்க்குறோம். இப்போ இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் எப்படிங்க கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நம்ம கூட கர்த்தர் இருந்தார். ஒரு காலத்தில் நல்லா ஜெபித்தோம், நல்லா பாடணும், உபவாசித்தோம், அந்நிய பாஷை பேசணும். இன்றைக்கி எப்படி இருக்கிறோம்? எனக்கு பிரியமானவர்கள், இன்றைக்கி ஒரு மாற்றத்தை உண்டாக்குங்க. இருக்கிறார், உங்கள் கூட இருக்கணும், அவர் இருக்கிறார். அப்போ யோசேப்போடு கூட கர்த்தர் இருக்கிறார், இருக்கிறார், இருந்தார், இருக்கிறார். அப்போ இன்றைக்கி உங்களோட கூட கர்த்தர் இருக்கணுமா, இருக்கக்கூடாதா? இருக்கணும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? தேவன் விரும்புகிற பாத்திரத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரணும். உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவன் ஆனான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கும் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன் பாருங்கள், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் எஜமான் பார்க்குறாங்களாம். அவங்களோட எஜமான் பார்க்குறாங்க. அப்போ கர்த்தர் நம்ம கூட இருந்தால் நம்ம செய்கிறது வாய்க்குங்க. கர்த்தர் நம்ம கூட இருந்தால் நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கும். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்ப்பா, காரிய சுத்தியவனானு சொல்லி பார்க்குறோம். கர்த்தர் யோசேப்போடு இருக்கிறார், அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்க பண்ணுகிறீர் என்பதை நாங்கள் பார்க்குறோம். எங்களோடு நீங்கள் இருக்கணும் ஆண்டவரே. எங்களை கொண்டு நீங்கள் அற்புதம் செய்யணும்ப்பா. எங்களை கொண்டு நீங்கள் அதிசயம் செய்யணும் ஆண்டவரே. எங்களுக்காக நீங்கள் யாவையும் செஞ்சு முடிக்கணும்ப்பா. உங்களுடைய அன்பு கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் இரக்கம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.